எங்க இருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ கண்ணே. சொந்தம் எனக்கு இல்ல, சொல்லி அழ யாரும் இல்ல, சொந்தம் எனக்கு சொந்தம் எனக்கு இல்ல, சொல்லி அழ யாரும் இல்ல, சோகம் எனக்கு கண்கள் கலங்குதடா, கண்ணீர் பெருகுதடா, கண்ணே உன்னை நினைத்தே ஒன்றும் புரியவில்லை, தெரியவில்லை என்றே இதுவரை பாடுறேன். உன்னை தேடி தேடி அலை மனம் வாடி வாடி அழுகிறேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Cheyyaru Payan YouTube channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்ணே சாந்தி, நீ நல்லவள் என்று தெரியாமல் கல்லால் அடிக்கவில்லை, வில்லால் மடிக்கவில்லை, சொல்லால் அடித்த அடிதான். கல்லால் அடிக்கவில்லை, வில்லால் மடிக்கவில்லை, சொல்லால் அடித்த அடிதான். என்றோ மறைந்திருப்பேன், எப்போ மறைந்திருப்பேன் கண்ணே உன்னை ஒன்றும் புரியவில்லை, உண்மை தெரியவில்லை என்றே இது வரையில் வாடு உன்னை தேடி தேடி அலை மனம் வாடி வாடி அழுகிறேன். உள்ளே உன்னிடத்தில் நல்லாளான் வேலை மனம் ஏங்கி நின்று வாடும் வேலை. கண்ணே சாந்தி, நீ நல்லவள் என்று தெரியாமல் காலம் வரும் நேரம் வரும் அப்பொழுது உரைக்கிறேன் என்று உரைத்தாயே, இதற்காகத்தான் என்று நான் நினைத்து பார்க்காமல் உன்னை சாற்றை கொண்டு வேட்டையாடினேனே கண்ணே ராஜா. அடப்பாவி, உன் இன்பத்திற்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணாக்கி விட்டாயே. பிள்ளையா நீ பிள்ளை, இதற்காக பத்து மாதம் சுமந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து நான் இந்த வார்த்தை எப்போது சாந்தி இந்த நாட்டை விட்டு வெளியே போனாலும் அவளை தேடி கண்டுபிடிச்சு இந்த நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்த இந்த நாட்டுக்கு வா, இல்லைன்னா என் முகத்தில விழிக்காத, போடா வெளியே.
ஆகட்டும் சாந்தி, சாந்தி,
இந்த பாவி விளையாட்டாக செய்த சத்தியத்தால் உன் வாழ்வு சீரழிவு நினைத்து பார்க்கவில்லையே. என்னை எப்படி எல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்தேனே, எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டதே சாந்தி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றம்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை,
என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கடவுள் செய்த குற்றமடி.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை,
அழக வைத்த கன்னியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கும் சேர்த்து வைத்த நேரம்,
உன்னை பிரித்து வைத்த கடவுளுக்கு சேர்த்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள்
செய்த குற்றமடி, கடவுள் செய்த
சாந்தி. உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவே
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவே நீ பிறந்தாய்.
உனக்கெனவே நான் பிறந்தேன், எனக்கெனவே நான் தனக்கெனிலே ஒரு மனதை உறங்க வைத்தால், ஒரு மனதை தவிக்க வைத்தால்,
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க வைத்தான்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், மனதை தவிக்க விட்ட இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் மீதும்.
நம்ம இருவர் மீது குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
சாந்தி, உன்னை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வந்து இந்த அரண்மனையிலே வாழ வைப்பேன் சாந்தி, வாழ வைப்பேன் சாந்தி.
சாஞ்சா சாஞ்சா சாயர பக்கமா சாயர செம்மறி இருக்கலாம். இங்க சாய
சாஞ்சா சாயிர பக்கம் சாயிர செம்மறி ஆடுகளா, நீங்க சாயாத பக்கம் சாயிர செம்மறி ஆடுகளா, பழைய ஏடுகளா,
நேர பக்கத்து விட்டு விட்டு நீங்க மேலே போறீங்களா? நேர பக்கத்து விட்டு விட்டு நீங்க மேலே போறீங்களா? சாஞ்சா சாயர பக்கமா சாயர செம்மறி ஆடுகளா? சாய
பழைய ஏடுகளா.
பா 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 ஓ சும்மாக்குதா பாரம்பா. சனியாக்கிற ஆட்டாத கடா தேத்திக்கின்னு ஓடுதே, நாய் வர கொலைச்சிக்கின்னு ஓடியாருதே. ஆட்டை மடக்குனா நாயை ஓட்டுனான்னு தெரியலையே.
ஹலோ ஹலோ,
பாருங்க, நானும் இந்த வேதபுரி நாட்டில் யாதவர் குடும்பத்துல பிறந்து இந்த கானகத்துல ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் பேரோ கோபாலு. காலையில ஆடுங்கெல்லாம் ஓட்டு வந்தம்பா.
சொல்லு கோபாலே, சொல்லு.
சனியாக்குற ஆட்டம் அந்த கடா தேத்திக்கின்னு ஓடுதே.
ஆ ம்
அண்ணா, நாட்டாம்கார் வர கள்ளக்கோட்டை போட்டு வச்சுக்கிறாரா அண்ணா?
ஆமா,
களை வெட்டுற மாதிரி செடியெல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்குது.
ஆ
ஆடு போய் கள்ள செடி மேஞ்சா சும்மா விட மாட்டாரு அண்ணா.
பட்டியல் அடைச்சிருவாரு.
பட்டியை அடைச்சி ஊர் அபராதம் போட்டு தான் பட்டி விட்டு ஆட்டை தரணும்.
அது மட்டும் இல்ல, இந்த டேங்க்ல கட்டி போட்டு அடிப்பாங்க.
ஏ, அது என்ன உண்மைதான் அண்ணா.
ம் ஆ
அண்ணா, நான் போய் ஆட்டெல்லாம் அடிக்கணும் வரேன் அண்ணா.
ஆ சரிப்பா.
போய் ஓட்டி ஆடுறேன். ஹாய்.
உடகு மழை காற்று ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
காற்று வரும் பாட்டு கேட்குதா ஏதோ நினைக்கிறார் என்னோட மறக்கிறார் சட்டப்படி எத்தனை
குடகு மலை காற்று ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
ஆடெல்லாம் மடக்கின்னு வந்து வெயில அதிகமா இருக்குதுன்னு ஆலமரத்து நிழல்ல மடக்கிட்டு உட்காரலான்னு பார்த்தா இந்த அடர்ந்த கானகத்துல ஒரு பொண்ணு வாயும் வயிறுமா தலைவிரி கோலத்தில் ஆபத்தான பகுதி நோக்கி ஐதி செல்கிறாளே. இந்த கானகத்திலே கொடிய மிருகங்கள்லாம் வாழ்கிறது. மிருகங்களால் அந்த பெண்ணுக்கு ஆபத்து நேர்ந்தாலும் நேரலாம். நம்ம கண்ணெதிர்க்கு ஒரு உயிர் போகக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணுக்கு உதவி செய்வோம். அம்மா அந்த வழி போவாதம்மா.
மயிலே மரகத குயிலே
குடகு மலை காற்று ஒரு பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
அம்மா குழந்தை கூப்பிடு கூப்பிடு வேகமா இதுக்குன்னு மலை மலை ஏறுதப்பா. வயசான காலத்துல என்னால நடக்க முடியலையே. விட மாட்டேன். குறுக்கு வழியா சென்று அந்த குழந்தைய மடக்கி பிடிக்கிறேன். அம்மா இல்லுமா வரே குழந்தை.
பறந்தால் தாயே நீங்கள் படமாக
குடகு
மனசோ மனசோ நினைத்தது மாமா ஊரத்தில சொன்னால் என்ன, கொண்டாடனால் என்ன, கொட்ட பாடுகிறேன் அம்மா. பூங்கால குடிச்சால ஐயோ இறைவா, இறைவா, அத்தான் இந்த பாவிகள் எப்பொழுதும் வேண்டாம் வேண்டாம் என்று ஆயிரம் முறை எடுத்துரைத்தேன். என்னுடைய வார்த்தையை கேட்காமல் சற்று நேர இன்பத்திற்கு ஆசைப்பட்ட காரணத்தினால் இந்த பாவியால் இப்பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றன. அத்தான், எந்த தாய் இல்லாத பொண்ணு நான் தனிமரமாக இருக்கின்றேனே, எந்த அப்பா இல்லாத பொண்ணு அனாதையாக இருக்கின்றேனே. உடன் பிறந்த அண்ணனும் தாசி வேசி என்று ஏசி விட்டு சென்று விட்டாரே. உறவென்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லாத அனாதையாக இருக்கின்றேனே. பெண்ணாக பிறந்த எனக்கே என்னிலை என்றால் என்னுடைய வயிற்றிலே வளரக்கூடிய குழந்தைக்கு என்ன நிலைமையே தாயே? நான் வாழ பிறந்தவள் கிடையாது அம்மா. இந்த பாவி நான் சாக பிறந்தவன் தாயே. இதோ தெரியும் மலை மீது ஏறி என்னுடைய மாய்த்து விடுகிறேன் அம்மா.
ஐயோ, நானே வரவில்லை என்றால் வாயு வயிறுமாய் இருக்கிறியே. இந்த நிலைமையில நீ மலை உச்சியில் ஏறி சாக துணியலாமா? நீ யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? என்ன நிலைமை ஏற்பட்டது? எதுக்காக நீ சாக துணிந்து விட்டாய்?
ஐயா, நான் யார்?
அம்மா, யார்?
என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சோக கதையை சொல்லிக் கொண்டு வருகின்றேன்.
சொல்லிக்கிட்டே வாமா, நான் கேட்டுக்கிட்டே வரேன்.
நீங்க கேட்டுட்டே வாங்க ஐயா.
சொல்லுமா.
நடந்த கதை முடிந்து விட்டால் ஏன் அழகலாம்? படித்து முடித்த மகளை மாறலாம்.
ஐயா, இதுதான் இந்த பாவியுடைய வாழ்க்கையில் நடந்த கதை ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை துன்பங்கள் ஏற்பட்ட பிறகு என்னால் யாருக்காக உயிர் வாழ வேண்டும் சொல்லுங்கள் ஐயா.
ஐயோ பாவம் சாந்திமா, இந்த சின்னஞ்சிறு வயதுல இவ்வளவு துயரங்கள்லாம் அனுபவிச்சிருக்கிற ஐயே, நீ சாக பிறந்தவள் அல்லம்மா, நீ வாழ பிறந்தவள் அம்மா. இந்த குழந்தைக்காகவாவது நீ வாழ்ந்தாக வேண்டும். இந்த யாதவர் வீட்டுக்கு வாமா, எனக்கு உறவுன்னு சொல்லிக்கொள்ள யாரும் கிடையாது. இந்த கானகத்துல ஆடு மேய்ச்சி அதுல வர வருமானத்தை வச்சு உயிர் வாழ்ந்து வருகிறேன். நான் பெத்த மகளா உன்னை காப்பாத்துறேன். நேரங்காலம் வரும்போது உன் சொந்த பந்த இடத்தில் நான் சேர்த்து வைக்கிறேன். அதுவரை என்னை விட்டு எங்கேயும் போவாதம்மா.
ஐயா, நான் உங்களை அப்பா என்று அழைக்கலாமா?
அம்மா ஆகட்டும்மா மகளே.
அப்பா அப்பா அப்பா
சாந்திமா, அம்மா சாப்பிட்டியா இல்லையாடா என் ராஜா? ஒரு மாதிரியா பேசுறேன்.
அப்பா, எனக்கு அடிவயிறு வலிக்குதுப்பா, என்னால வலி தாங்க முடியல.
அடி வயிறு வலிக்குதா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே.
ஐயோ அப்பா, என்னால முடியலப்பா.
பாத்து வா, பாத்து வா. போட்டுச்சே போட்டுச்சே போட்டுச்சே.
டேய் யாரா கோபால, என்ன போட்டுச்சு போட்டுச்சுன்ற?
ஓ அண்ணா, காலையில ஆடுங்கெல்லாம் குட்டி போச்சு அண்ணா.
ஆ,
அதே நினப்புல சொல்லிட்டேன் அண்ணா.
அது இல்லப்பா, பெண் குழந்தை பிறந்துருது.
குழந்தை இல்லாத என் வீட்டுல குழந்தை சத்தம் கேக்குது.
ம்,
எதிர் வீட்டு சின்ன மேல ஊரு கதையெல்லாம் பேசிக்கின்னு வத்தல பாக்க போட்டுன்னு இருப்பான் மாமாக்கிட்டு கேள்வி. ஆனா பிரசவம் நல்லா பாப்பா, மக்களை பெத்த மகராசின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்,
என் பொண்ணு இடுப்பு நோப்படுது, கொஞ்சம் பத்தி மாறி நான் அமுச்சு வச்சேன்.
ஆ.
அந்த கண்ணு தெரியாத கேள்வி என்ன பண்றாலோ தெரியல.
செல்லப்பட்டி அழுவத தங்க அழுவத சாமி, அம்மா இருக்கிறடா, தாத்தா பாருமா, செல்லக்குட்டி பட்டுக்குட்டி பச்சை குட்டி.
ஜாங்கிரி பூந்தி லட்டு பாடுசா. என் பேத்தி நல்லா கொஞ்சிட்டா என் ராஜா. ஏமா சாந்திமா, என் பேத்திக்கு ஒரு நல்ல பேரா ஒண்ணு வைடா.
அப்பா, வயசுல பெரியவங்க நீங்க நிறைய ஆண்டு அனுபவிச்சிருப்பீங்க.
ஓ ஏ உண்மைதான்.
அதனால என்னுடைய மகளுக்கு நீங்களா ஒரு அழகான பேர் வச்சிருக்கப்பா.
ஏ ஏமா சாந்திமா, நீ வந்த நேரமோ இந்த யாதவர் வீட்டுல இருந்த ஆடுகள்லாம் குட்டி போட்டுச்சுமா. இந்த யாதவர் வீட்டுல பாலும் தேனும் நிறைஞ்சு இருக்குதுமா. அமுதம் நிறைஞ்சு இருக்கிறதுனால் இன்று முதல் என்னுடைய பேத்திக்கு அமுதா அமுதா அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அம்மா, இது என்ன அரசாங்கம் முத்திரை பறிக்கப்பட்ட முத்தாரம்?
அப்பா, என்னுடைய கணவர் எனக்கு அளித்த முத்தாரம், இந்த முத்தாரத்தை என்னுடைய மகனுக்கு போட்டு அழகு பார்க்கறப்ப.
ஓ அப்படியா? முத்தாரம் போட்ட உடனே என் பேத்தி ரொம்ப அழகாக்கிறாமா.
சரிப்பா.
அம்மா குழந்தை நீ பத்திரமா வேலை வேலைக்கு நல்லா ஆக்கி சாப்பிட்டுக்கின்னு வீட்டுல பத்திரமா இரு. ஆடுலாம் பட்னி ஆக்கிதுமா. நான் ஓட்டிக்கின்னு போய் கானகத்துல மேய்ச்சி ஓட்டியாடுறேன். அம்மா சாந்திமா போலாமா?
சரிப்பா, ஆகட்டும், பத்திரம் போயிட்டு வா.
உட்காரு உட்காரு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு. ஓ தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் இருக்க வைத்தான். தரை மேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு. இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஓ தரை மேல் பிறக்க வைத்தான்.